ஹே my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். ஸோ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து ஜூன் 6 வந்து ஸ்கூல் கன்ஃபர்மேஷன் ஆகிடுச்சு. அதனால நாங்கள் வந்து பிளான் பண்ணி குழந்தைங்களோட வந்து பரவச உலகம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்துகிட்டு ஜாலியாக வந்து செல்ஃபி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் குழந்தைங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து ஷூட் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ 10 ஓ கிளாக்கு மேலே தான் ஒரு ஒரு ரைடாக வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் ஜஸ்ட் வெளில வெயிட் பண்ணிகிட்ருந்தோம் எல்லாம். அதுக்கப்புறம் வெளில ரைடு வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து ஜாலியாக வந்து போய் தண்ணியை பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட எல்லாத்தையும் மறந்துட்டு ஜாலியாக வந்து விளாட ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. எங்கள் குட்டி பாப்பாவும் தம்பியும் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை எங்களோட வந்து தண்ணியில் வந்து விளையாடுவாங்க அப்படின்ட்டு. நாங்கள் கொஞ்சம் பயந்து தான் இருந்தோம். பட் அவங்க வந்து எங்களோட வந்து ரொம்ப சுட்டியாக வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே எங்கள் குட்டி பாப்பா சொல்லவே வேண்டாம், அவங்க தண்ணியிலே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஆசைப்படுறாங்க. ஆனால் இன்றைக்கி எங்களோட trip வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஜாலியாக போச்சு. இதோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைய வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ மறக்காது கண்டிப்பாக அந்த ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள்.